வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு நம்ம இந்த லைவ்ல என்ன பார்க்க போறோம்னா, லைவா டிராகன் பூ பூத்தது தாங்க பார்க்க போறோம். எல்லாரும் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோவை போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. நிறைய யூடியூபர்ஸ் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனா வளர்க்காதவங்க கூட பார்க்கலாம். லைவ்ல எப்படி பூக்கள் பூத்த மேனிக்கு இருக்குன்னு பாருங்க. நம்மளோட பூ அழகா பூத்திருக்குங்க. டிராகன் பூ எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு கலர் பார்த்தீங்களா? செம்மையா இருக்கா? பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரிதான் இருக்கும். டிராகன் பார்த்தீங்கன்னா சாயங்காலத்துக்கு மேலதாங்க மலர ஆரம்பிக்கும். ஆனா இன்னைக்கு பூ மலர்ந்துருன்றது நம்மளுக்கு காலையிலே தெரிய ஆரம்பிச்சிடும். நல்ல பூ பார்த்தீங்கன்னா பொஃபிங்கா பெருசா இருக்குங்க. அதை வச்சே இன்னைக்கு பூ மலர்ந்துரும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பூ லைட்டா அதாக ஆரம்பிச்சிருக்கும். ஒரு 7-8 மணியை போல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருக்குங்க. கரெக்டா அந்த 9:30 10க்குள்ளதாங்க நல்லா மலரவே செய்யும். பார்த்தீங்களா அதோடது எவ்வளவு தூரம் மலர்ந்துருக்குன்னு. ஐயா, நான் பூனாலே பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. இவங்களோட அழகை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா நல்ல ஒரு வெள்ளைத்தன்மை, நல்ல பால் வெள்ளைன்னுவாங்கல்ல, அதை விட நல்ல வெள்ளையா இருக்கு. அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சுத்தியில இருக்கிற மகரந்தம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் மகரந்தங்கள். இந்த நடுவுல ஒன்னே ஒண்ணு இந்த பாத்தீங்கன்னா பெருசா இருக்கா, இதுதாங்க பெண் மகரந்தம். அந்த ஆண் மகரந்தங்கள் எல்லாம் அந்த இதுக்குள்ளேயே ஒரே பூவிலேயே பாத்தீங்கன்னா டிராகன்ல ஆண் மகரந்தமும் பெண் மகரந்தமும் ஒன்னா இருக்குங்க. இதோட பாலினேஷன்னால காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். மேக்சிமம் பார்த்து பூக்கள் பூக்கிற பூக்கள் எல்லாமே நல்லா பிஞ்சுகளா வர ஆரம்பிச்சிருங்க. டிராகனுக்கு மெயின்டெனன்ஸே கிடையவே கிடையாதுங்க. அதிகம் நம்ம ஒன்றும் செய்யவே தேவையில்ல. வாரத்துல ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வந்தாலோ, இல்லை ஒரு அரிசி கழுவுன தண்ணி, மீன் கழுவுன தண்ணி அப்படின்னு ஊற்றி வந்தாலே போதுமானதுங்க. பாருங்க, இன்னும் நேரம் ஆக ஆக நம்ம வந்தப்போ போட்டதோட இன்னும் கொஞ்சம் நல்லா இதழ்கள் எல்லாமே விரிய ஆரம்பிக்குது.
அவ்வளோ ஒரு நல்ல வெண்மை தன்மையாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா மண் கலவையில் கோகோபீட் கம்மியாக இருக்கணும், மண் பார்த்தீங்கன்னா அதிகம் சேர்க்கணும். அது போக ஈரத்தன்மை அதிகம் இல்லாத அளவு பார்த்துக்கிட்டாலே போதும். வாரத்தில் ஒரு 2 முறை தண்ணி ஊற்றுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் தேவையில்லைங்க. ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக, லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் ரொம்ப பெருசாலாம் தேவையில்லை. அரிசி கழுவுன தண்ணி ஊற்றலாம், மீன் அமிலம் இல்லாட்டி மீன் கழுவுன தண்ணி அப்படி ஏதாவது ஊற்றி வந்தாலே போதும். ஒரு 15 நாள் இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கூட ஒரு தொழு உரம் இல்லாட்டி நம்ம கிச்சன் வேஸ்ட்டு அப்படி கொடுத்தங்கனாலே போதுங்க. இதுக்குன்னு மித்த பழச்செடிகள்லாம் என்னை பொறுத்தளவு மித்த பழச்செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு மழைக்கு இதாகும் கொள்ளும். ஆனால் டிராகனை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளுக்கு மெனக்கெடுதலே இல்லாமல் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய செடின்னு பார்த்தீங்கன்னா பழச்செடிகளை டிராகன் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, நிறைய கிளைகள் வந்து நிறைய போகும். இது நானுமே நிறைய பேருக்கு வெட்டி வெட்டி கொடுத்துருக்கேன். வச்சவங்களுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பார்த்தீங்களா, இந்த அளவு சின்ன கட்டிங் தான் நான் வச்சிருக்கேன். அதுல பார்த்தீங்கன்னா பக்கத்துல 2 வந்துருச்சுங்க. அது போல நம்ம சின்னதா இந்த இப்ப இந்த கொப்பு பதில் அதுல ஃபுல்லா கூட ஜாயிண்டா கூட இல்லைங்க, கொஞ்சத்தை கட் பண்ணி நம்ம வச்சாலுமே டிராகன் பார்த்தீங்கன்னா தழுக்க ஆரம்பிச்சிரும். இந்த வருஷம் வச்சிங்கன்னா அடுத்த ஆண்டுலாம் நம்மளுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும், பழங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத வட்டம் வச்சு கரெக்டாக 10 மாசம் தாங்க. என்னமோ மக்கள் மாதிரி அதுவும் உடனே எனக்கு டெலிவரி ஆன மாதிரி எனக்கு குழந்தைகளை கொடுத்த மாதிரி நிறைய பழங்களை போன வருஷம் சீசனில் பார்த்தீங்கன்னா எனக்கு 10 மாசத்துல மொத வட்டம் 1, அடுத்து 2, அடுத்து 5 பழம், அடுத்து ஒரு பழம்னு போன வட்டம் 10 பழங்கள் கிட்ட கொடுத்துருச்சு. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பூ வந்து பழம் பறிச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ, 5 பூ பூத்து 5 பிஞ்சாயிருக்கு. அது போக இந்த வீக்லயே பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 ஒரு 4 பூக்கள் பூத்திருச்சு. இன்னும் ஒரு 3 பூக்கள் பூக்க மொட்டா இருக்கு. நேற்று ஒரு பூ, இன்னைக்கு ஒரு பூன்னு கிட்டத்தட்ட இந்த வருஷம் சீசனுக்கும் அதுக்குள்ளேயே இப்பதான் ஆரம்பிச்சிச்சு. ஆனா அதுக்குள்ளேயே எனக்கு 10 பழங்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு என் செடி ரெடியா ஆயிடுச்சுங்க. என்னைய பொறுத்த அளவுக்கு மித்த செடிகளோட டிராகன் செடி வச்சோம்னா நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம். அதிக மெனக்கெடுதல் கிடையாது. நம்ம வச்சோம்னா கண்டிப்பா அது பலன் கொடுக்குங்க. அதிக மெனக்கெடலும் கிடையாது.
அதே மாதிரி ஒரு செடி வச்சா நம்ம நிறைய செடி உருவாக்கலாம். நிறைய பேர்களுக்கு நிறைய பக்கக்கிளைகள் விடுங்க. ஃபர்ஸ்ட் இயர் அந்த சீசன் முடிஞ்ச பிறகு நிறைய கட் பண்ணி நிறைய பேருக்கு கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் புதுசாக வைக்க ஆரம்பிச்சிரும். இனி கூட பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வருதோ இல்லையோ பூக்கள் காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த கட் பண்ண டிசம்பருக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூவும் இதை பண்ண ஆரம்பிச்சு. ஒரு பழம் பறிச்சுட்டோன்னு வைங்களேன், அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து திரும்ப மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். இது டிசம்பர் வரை நம்மளுக்கு இனி ஒரு 6 மாசத்துக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ இது இன்னைக்கு பூத்திருக்கா, நேற்று பூத்த பூ அந்த வாடி இருக்கு பாருங்க. அது நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது போன வாரம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இது அதில் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பூ இது நாளைக்கு பூத்துருவாங்க. அது பக்கத்துலேயே அங்கிட்டு இன்னும் இருக்குங்க. அந்த அங்கிட்டு ஒரு பூ இருக்கு. இந்த சைடு கூட பார்ப்போம். எந்த வீடியோலையும் நீங்க லைவ்ல இப்படி பார்க்க முடியாது. அதான் அங்கிட்டு இன்னொரு பூ இருக்குங்க. அந்த தெரியுதா ஒரு மொட்டு. இது அடுத்தடுத்து இன்னும் 2 நாட்கள்ல நம்மளுக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, நம்மளோட டிராகன் அழகி, வெள்ளை அழகி எவ்வளோ ஒரு அழகா பூத்திருக்குன்னு. ஏன்னா வளர்க்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதனால நேரடியில் லைவ்ல நம்மளோட டிராகன் பூவை நான் மட்டும் இல்லைங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்துக்கிட்டீங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன என்கரேஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம டிராகன் பூவுக்கு எல்லாரும் ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களோட கருத்துக்களை சேட் பண்ணுங்க. எதுனாலும் இந்த டிராகன் பற்றி டவுட் இருந்தால் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சீசன் முடிஞ்சோடனையும் நம்மளுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குங்க. எல்லாத்துக்குமே இதை கட் பண்ணி தரோம். கட் பண்ணி கொடுக்க கொடுக்க இது முருங்கை மாதிரி தாங்க. கட் பண்ணா எவ்வளோ தூரம் ஒடிச்சு ஒடிச்சு வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா வளருது. அதனால நம்ம சேனலை மறந்துடாமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எது எது கொடுக்குறேன்னு தெரியும். இனி பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் விதைகள் என்னென்ன விதைன்னா கத்திரி இருக்குது, தக்காளி இருக்குது, சிகப்பு அகத்தி, கோழி அவரை, இப்படி சில விதைகள் இருக்குது. நாட்டு விதைகளும் இருக்குது. அது போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஹைபிரிட் விதை கொடுத்துருக்காங்க, அதுவும் இருக்குது. தேவைப்படுறவங்க விதைகள் வேணுங்க நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோங்க. ஒரு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
இந்த சீசன் முடிஞ்சோன்னா யாருக்கெல்லாம் டிராகன் வேணுமோ டிராகன் கட்டிங் வழங்கப்படுங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். என்னை போலவே நீங்களும் வளர்த்து நிறைய பழங்களை அறுவடை பண்ணலாம். இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்து பார்த்தாதாங்க நேரில் பார்த்து ரசிக்க முடியும். இது கடைகளில் எங்குமே கிடைக்க முடியாத பெரிய வகை பூக்கள் தாங்க. ஏன்னா தாமரை கூட நம்ம வாங்கிடுவோம், இதை எங்கேயாவது வாங்க முடியுமா? பார்த்துருக்கோமா? நிறைய சேனலில் பார்த்துருப்போம். டிராகன் வளர்க்குறவங்ககிட்ட இருக்கும். அப்போனா உங்கள் எல்லாருக்கும் வேணும்னா டிராகன் கண்டிப்பாக வளருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டிங் வேண்டியவங்க கேளுங்க, எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வைக்கிறேன்.